தம்பி உங்களுக்கு எப்ப கல்யாணம் அப்படிங்கிறத எங்க போனாலும் கேக்குறாங்க. ஆக்சுவலா சொல்லிடவா?
தயவு செஞ்சு தயவு செஞ்சு சார்.
சொல்லிடுறேன். அடுத்த மாசம் எனக்கு லவ் மேரேஜ்.
இலங்கை பொண்ணு ஒரு கட்டணும் அப்படின்னு சார் ரொம்ப மனசார ஆசைப்பட்ட ஒரு விஷயம்.
கண்டிப்பா என் கல்யாணமே இன்னைக்கு ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். ஏன்னா இவ்வளவு சொந்தங்கள் எனக்கு இங்க இலங்கையில இருக்கிறாங்க.
நம்ம ஸ்டேஜ் கிட்ட போய் பார்க்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணால் அது கஷ்டம். ஸோ இங்கேருந்து ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து பெட்டர். ஸோ அவ்வளோ தூரம் போயிடலாம். இனி அங்கே ஃபுல்லாக வந்துட்டு க்ரௌட் ஆகிட்டாங்க.
கடலை பார்த்துருக்கேன் ஸ்ரீலங்கா வரும்போது. ஆனா கடல் பக்கத்துல கடலை விட பெருசான கூட்டத்தை நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். ரொம்ப நன்றி. லவ்ன்றது யூடியூப்ல ஒரு ஆடு மாதிரி, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இந்த கல்யாணம்ன்றது விஜய் டிவி ஒரு ஆடு மாதிரி, பிடிக்கலனாலும் பார்த்துதான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும்.
Welcome to R J with Okay, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கல்லாறில் இருக்கிற கடலாட்சி அம்மன் ஆலய சடங்கு வந்து நடக்க இருக்கு.
K J.
ஸோ வந்து அதுக்கு முன்னால் வந்து இப்போ மாபெரும் தென்னிந்திய பாடகர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போது அங்கே தான் வந்து நிற்கிறோம்.
ஆமாம், உண்மையிலே வந்து நிறைய இசை நிகழ்ச்சிகள் அண்ட் அந்த தென்னிந்தியிலிருந்து பிரபலங்களையும் இலங்கையில் இருக்கிற பிரபலங்களையும் வந்து கொண்டு நடத்துகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து ஒரு முக்கியமான ஒரு கெஸ்ட் வர போகிறார். யார் அது?
ஆமாம், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து K P Y Bala actor.
அப்படின்னா ஏன் நாங்கள் வந்து முக்கியமான ஒரு கெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்கிறோம்னா, உண்மையிலே எங்களுக்கு தெரிஞ்சேன்னு சொல்லி நாங்களும் ஏதோ ஒரு வகையில் இன்னொருத்தங்கள்ட்ட என்று உதவியை பெற்று நான் கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒரு மனம் படைச்சி ஒரு ஏதோ ஒரு ஹெல்பிங் மைண்ட்லேயே பண்ணி கொண்டு இருக்கிற நாங்கள்.
So வந்து ஹெல்பிங் பண்ணுறோம்.
ஸோ அந்த வகையில் தான் உழைச்ச காசை உண்மையிலே ஒரு பெரிய லெவல் லைக் கஷ்டப்பட்ட ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு வந்து ஒருத்தர். ஸோ அப்படி வந்துட்டு அண்ட் அவர் உழைக்கிற காசை இப்போதைக்கு வந்து எப்படி எத்தனை பேருக்கு ஆம்புலன்ஸ்லேருந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுருக்கார்.
ம் ஆமாம்.
ஸோ அதை நீங்கள் எல்லாரும் வந்து அவர் சோஷியல் மீடியா பக்கங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் நாங்களும் பார்த்துட்டு வந்து உண்மையிலே உதவி செய்கிற காணொலிகள் இல்லை இப்படி உதவி செய்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இன்னும் ரசிகர்கள் வந்து அவருக்கு வந்து நிறைய வர துவங்கிட்டேனே.
ம்
அப்படி உண்மையிலே ஸோ ஒரு நல்ல பேரோட இருக்கிற ஒரு நல்ல மனிதர் கேபி பாலா அவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து யார் யாருன்னு சொல்லியிருக்கா சொல்லுங்கள் பேரெல்லாம்.
ம் அப்படி என்னது என்ன செந்தில் தாஸ், அவங்களாம் எனக்கு யாருன்றே தெரியாடா. அங்கால என்ன சைட்கியான், அங்கால காவியா, ஸோ இப்படி இவங்கெல்லாம் வந்து யார் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது.
பார்த்துக்கொள்ளுங்க
நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு சொன்னால் இங்கால கில்மிஷா, ருக்மிஷா, நவ நவகாம்பர கணேஷ், அவங்கள தான் வந்து நார்மலாக தெரியும்.
இலங்கை பிரபலங்கள்.
ஆனால் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது மிக முக்கியம் அந்த தென்னிந்திய பிரபலங்களில் வந்துட்டு KPY Bala மட்டும்தான் தெரியும். காரணம் வந்து எங்களுக்கு அவர் வந்து ஒரு பெரிய மோட்டிவேட் அப்படின்னு சொல்லலாம் வந்து.
ஆமாம், என்னய்யா வாங்க வாங்க. ஆறா ஆறாக்கள் தெரியும் அது. அது ஒரு ஐயா ஐயா வந்து பார்க்குறேன்.
ஓகே,
சரி,
அதாவது வந்து இப்போ அது கடற்கரை ஓரம் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணதால கடலில் மாதிரி மக்கள் வந்து இப்போ திரண்டு வந்துட்டு இருக்கிறாங்க வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து.
ஆமாம், அந்த இந்த ஷோ வந்து கோஸ்ட் பண்ண போகிறது பாலா தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, இதில் போட்டிருக்காங்க அந்த கோஸ்ட்னு சொல்லி.
ம்
ஸோ என்னன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். என்ன வெயிட் பண்ணி நாங்கள் வந்து இதை நடக்கிற இடங்கள்லேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் அப்படியே ஃபுல்லாக காட்டுறோம்.
ம் ஆமாம். அப்போ ரெண்டு பேரும் அந்த கோஸ்ட் அந்த கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ், கேர்ள்ஸில் வந்துட்டு காவியா வராங்க. ஸோ அந்த அக்ட்ரஸ் அண்ட் வந்துட்டு சிங்கர். ஸோ வந்து அவங்க ரெண்டுமே வந்து பண்ணுவாங்க. ஓகே, உண்மையில் நாங்கள் மெயினாக வந்து வந்து பாலா வேண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ அவருக்காக வேண்டி தான் ம்
பாலா அவங்களோட ரசிகர்கள் வந்து யார் யார் வராங்கன்றதையும் பார்ப்போம். ஸோ இந்த முதல் தரம் பெரிய வரைக்கும் வந்து எப்படி எப்படி வந்து இருக்கு வரவேற்புன்றதையும் வந்து நாங்கள் வந்து உங்கள்ட்ட காட்டுறோம்.
காட்டுறோம்.
நீங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து நாங்கள் எங்களுடைய சேனலில் வந்து யார் இந்தியாவிலேருந்து வந்தாலோ இல்லை எப்படி அந்த ஆக்ட்ரஸ் மாதிரி பின்னாலும் நாங்கள் அந்த வீடியோ எடுத்ததில்லை.
ம்
ஸோ அது எடுக்கிறவங்களும் நாங்கள் குறை சொல்லலை, உண்மையிலேயே வந்து எடுக்கலாம். ஆனால் எங்களுக்கு அது நாங்கள் இப்போதைக்கே தேவையில்லைன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருந்தோம் நாங்கள், அதான் உண்மை.
நிப்பாட்டி வச்சிருந்தாங்க
ஆனால் இதை வந்து அவங்க வீடியோவில் காட்டலாம் ஏன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே வந்து பாலாக்கான்றதுக்காக வந்து நாங்களும் உண்மையாக வந்து அதை வீடியோ எடுக்கிறது பிளான் பண்ணாங்க. என்ன
பிளான் பண்ணது. ஸோ வந்து ஓகே, இப்போ நாங்கள் அதிகம் வந்து பேசிட்டு இருக்காம டேரெக்டாக வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க. ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து பெரிய கல்லாரில் வந்து அந்த கலப்பை தாண்டி போகிறதுக்கு வந்து இது கலப்பு பகுதி அப்படியே. ஸோ வந்து இந்த கலப்பை தாண்டி போகிறதுக்கு வேண்டி புதுசாக போட்டிருக்கிற ஒரு பாலம் தான் இந்த பாலம். உண்மையை சொல்ல போனால் இந்த கடல் ஏரியா பக்கம் நாங்கள் வந்து வந்ததில்லை. இன்றைக்கு தான் வந்து புதுசாக வந்து வரோம் நாங்கள்.
உண்மையாக புதுசாக இருக்குது. முதல்ல இவ்வளோ காலம் மட்டக்களப்புல இருந்துக்கும் சரித்திரத்துக்கே இந்த பக்கம் வந்தது,
வந்தே இல்லை. அதுக்கு முன் வரைக்கும் வந்து போயிருக்கோம். அந்த ஹெல்பிங் செய்த டைம் வந்து மற்ற டைம் எல்லாம் வந்து அதுக்கு முன் வரைக்கும் வந்து போயிருக்கோம். ஆனால் இங்கே வந்து வர நினைக்கவே இல்லை. இன்றைக்கு இப்படி ஒரு ப்ரோக்ராம்ன்றதெல்லாம் வந்து பார்க்குறோம் வந்துட்டு ஓகே இங்கால பக்கம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
அதான் உண்மை. வா என்ன வாரத்துக்கு முந்தியே இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முந்தைய மறைஞ்சிட்டாங்க ரோடு, இதில் நடந்து போகணும் ரெண்டு கிலோமீட்டர்.
அங்கே பார்க்கிங் பிளேஸ் வந்து முன்னுக்கு இருக்குது. அங்கே வாகனங்கள்லாம் பார்க் பண்ணணும். ஆனால் வந்து இனி சவுண்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து சவுண்டிங் லைட்டிங் எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ கிடைக்கிற கேப்புக்குள்ளே வந்துட்டு பேசிக்கொள்ளணும். என்ன சொன்னால் கொப்பரேட் அடிச்சுட்டாங்கன்னு சொன்னால் வீடியோ <laughs> போடவும் முடியாது. இங்கே வந்து வேளாங்கண்ணி ஆலயம் இருக்குது, அன்னை வேளாங்கண்ணி ஆலயம்.
ஆமாம், சில பேர்
இன்னும் கொஞ்சம் இது என்ன சொன்னால் இப்போ இந்த டைமுக்கு வந்து நார்மலாக ஆட்கள் வர தொடங்கிட்டாங்க. ஸோ இன்னும் டைம் போக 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 மேபி இந்த ஏரியா பூரா வந்து க்ரௌடாக தான் இருக்கும்.
இருக்கும் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ பீச்சில் ப்ரோக்ராம் நடந்தது இப்போ இந்த தரம் தான் பார்க்குற போல இது கொஞ்சம் ஓரளவு பெரிய லெவலில் வந்து செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அது வந்து நாங்களும் எதிர்ச்சா தான் பார்த்து நாங்கள் பார்த்துட்டு ஓகே இங்கே நிற்கிறதோட வருவோம் வந்து நாங்கள் பார்ப்போம். உண்மையிலே நீங்கள் எங்கெந்த சேனலில் பார்த்துருப்பீங்க. இப்போ யாரும் இந்தியாவிலேருந்து வராங்களோ இல்லை ஏதாவது ஒன்று சொல்லி சொன்னாலும் நாங்கள் எதையும் வந்து காட்டிருக்க மாட்டோம். அந்த வீடியோவிலேயே நாங்கள் அதை காட்ட மாட்டோம்.
ம்
ஆனால் வந்து கேபி பாலா பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு
இல்லை, உண்மையில் வந்து பாலாவும் கூட வந்து இந்த ஹெல்பிங் பண்ணுறதுலாம் வந்து அதிகம். ஸோ உங்களுக்கு தெரியும் வந்து தான் சம்பாதிக்கிறதுல வந்துட்டு காவாசி முக்காவாசி பங்குகளை வந்துட்டு இந்த உதவிக்காக வேண்டி வந்து அப்படியே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தூய மனசுடைய ஒரு நல்ல உதவி பாங்குடைய ஒரு மாமனிதன் அப்படி சொல்லணும் பாலாவை.
ஒருத்தர் கண்டிப்பாக அவருக்காக தான் நாங்கள் ஸோ அவரை பார்க்குறதுக்காண்டி தான் நாங்களும் வந்து நாங்கள் ஸோ எப்படி இருக்குது அண்ட் வந்து உண்மையிலே மட்டக்களப்புக்கு முதல் தரமாக நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சிருந்து.
ம் ஆமாம்.
ஸோ நிறைய அளவு மக்கள் வந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவு பெரிய பிரம்மாண்டமாக தான் இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ நான் எல்லாத்தையும் வந்து காட்டுறேன்.
அந்த பாலம் மட்டும் இல்லாமல் வந்து இந்த இந்த காப்பட் ரோட்டெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து அடிச்ச ரோட்டு பார்க்குறதுக்கு வந்து பீச் ஏரியா வந்து நல்லா இருக்குது. ஏன்னா ஸோ அந்த பக்கம் கடல், இங்கால இந்த பக்கம் வந்து ஆறு. ஸோ இது ரெண்டுத்துக்கு நடுவில் தான் வந்து இப்போ ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் கடல் காற்று, இந்த பக்கம் ஆற்று காற்று ப்ரோ. உங்களுக்கு கூலாக ஏசி மாதிரி இருக்க போகுது இன்னைக்கு ஃபுல்லாக.
இன்றைக்கி ஃபுல் ஃபன் தான் போல ஆக்கலை.
ஆல்மோஸ்ட் இப்போ வந்து இடத்தை பிடிக்க தொடங்குறாங்க ப்ரோ. இருக்கிறதுக்கு இடம் இருக்காது போல இருக்கு.
பீச் காற்று
அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பீச்சு, இந்த பக்கம் சுண்டல். டேய் இப்போ இங்கே கூட இதெல்லாம் வந்திருக்குண்ணா இன்றைக்கு. என்னென்னு சொன்னாலும் அது என்னென்னு நம்ம சாப்பிட்ட பானிபூரி என்ன விலை விற்கிறாங்கன்றது இன்றைக்கு தானே பார்க்க இருக்கு.
அதான் நான் நான் நிறைய நாளாக சொன்னேன், இப்படியான இது ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணி இப்படி வந்து அந்த கோயில்களில் நம்ம அந்த சின்ன கடைகளை ஏதாச்சும் போடுறதுக்கு பிளான் பண்ணிடுவோன்னே இது கூட சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம்டா யோசிச்சுவே.
ம் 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 நாங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கோம் பிரதர்.
ஆனால் உண்மையிலேயே ஒரு ந ஒரு நன்மை என்னன்னு சொல்லி சொன்னால் இப்படியான இந்த இது ப்ரோக்ராமெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்குள்ள வந்து இப்படியான அந்த சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் அடுத்த அடுத்த நகர்த்தப்படும்.
இப்போ ஆ இவங்க இவங்களோட வாழ்வாதாரங்களே. ம்
என்னதான் இப்படியெல்லாம் தேவையா அது சொல்லி நிறைய பேர் சொல்கிறதுக்கு இருப்பாங்க.
ம்
அப்படிலாம் இல்லை. உண்மையிலேயே விருப்பப்பட்ட எது வேணாலும் செய்யலாம். இப்படியான செய்யக்குள்ள நிறைய பேர் நிறைய பேர் அதை ரசித்து கொண்டு வராங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையாக அதை அடுத்தடுத்து நகர்த்தி போகிறதுல எந்த வித தப்பும் இல்லைன்னு.
ம்
இன்றைக்கி பாரு உண்மையிலே இதில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வாழ்வாதாரமும் உண்மையிலே கொஞ்சம்
ம் கண்டிப்பாக. அப்போ ஒரு சில இப்படியான நிகழ்வு நடக்கிறதுனால இப்படியான நிறைய பேரோட வாழ்வாதாரங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு பூரணப்படுத்தப்படுது. ஸோ இவ்வளோ பேர் வந்து அண்ட் அந்த சைடில் வந்துட்டு நிறைய கடைகள் வந்து வந்துட்டு இருக்குது.
ஓகே. இவ்வளோ தான் இடமே.
ம்
எல்லா இடத்துலையும் இந்த போட்டுகள் தான் வச்சிருக்காங்க இல்லை?
ம்
ஆமாம்,
ஆனால்
அந்த பக்கம் எதுவும் வரலாம்டா பீச்சால இல்லையா? நீ பீச் உள்ள ஆறாண்டு இருந்துச்சு.
தெரியல இந்த பீச் இதோட வந்து அங்கால பக்கம் ஒரு கலப்பு இருக்குது. ஸோ இங்கே மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் நிறைய இடங்கள்ல வந்து கலப்புகள் இருக்குது. இந்த கல்லாத்து இப்போ கலப்பு அண்ட் அங்கால வந்துட்டு கல்லடி கலப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கலப்புகள் வந்து இருந்துட்டு இருக்குது. காத்தாங்குடியிலே மேபி கலப்பு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்குன்றது வந்து தெரியாது. ஆனால் இங்கே கல்லாத்து கலப்பு, ஆனால் வந்துட்டு மட்டக்களப்பில் இருக்கிற மட்டக்களப்பு கல்லடியில் இருக்க கல்லடி கலப்பு. ஸோ அதெல்லாம் வந்து அதிகம் மழை பெஞ்சா அந்த தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்கு வந்து திறக்கிற இது வந்து இங்கே தான் இருக்குது.
அதாவது ஆறுகளில் இருக்கிற அந்த தண்ணி நிரம்பினொன்று வந்து ஆக்கள் வீட்டில் எல்லாமே இருந்தானே. ஸோ அதை வந்து கடலில் கலந்து விடுறவங்க, கடலுக்கு கடலில் போய் சேர்றதுக்காக வந்து அதான் கலப்பண்ணு சொல்லுவாங்க.
ம் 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 இது என்னன்ட்டு தெரியுமா பிரதர்?
தென்ன இங்கே இருக்கிற நிறைய பேர் என்னடா
தெரியாதா? இதுதான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அடிச்சது சுனாமி பேரலை, ஆழிப்பேரலை.
வீதி பாதுகாப்பு சுற்றுவட்டம், வீதி அந்த ஓட்டுறேன் வீதி பாதுகாப்பு சுற்றுவட்டமும் ஆழிப்பேரில் உயிரிழந்த உறவுகளுக்காக உண்டா.
ஆழிப்பேரலையோட ஒரு ஞாபகார்த்தமாக வந்து வச்சுருக்காங்க. ம் அழகா இருக்கு
இன்றைக்கு தான் நானே வந்திருக்கேன். இங்கே பிறந்ததுக்கு பிறந்ததுக்கே முதல் இன்றைக்கு தான் நான் வந்து பார்த்துருக்கேன்.
இந்த ஏரியா. நல்லா இருக்கு. அந்த பிளேஸை பார்க்குறது நல்லா இருக்கு பிரதர்.
ம் உண்மை நல்லா இருக்கு.
பூரா இருக்கு.
அவனுக்கு இவ்வளோ வந்து இந்த லோகம் வரையில என்று சொல்லி யோசிக்கிறேன்.
ம் ஆனால் என்ன இப்படியான ப்ரோக்ராம்கள் நடத்த போனால் வந்துட்டு இந்த நடத்துனர்கள் வந்து அதை முன்னுக்கு ரெண்டு நடத்துகிறவங்க வந்துட்டு பயங்கர கஷ்டப்படணும் பிரதர். என்ன சொன்னால் அடி புடி சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லி பல இது நடக்கும்.
சண்டை ஹலோ
எல்லாத்துக்குமே முகம் கொடுக்கக்கூடிய மாதிரி வந்து ரெண்டு அவங்கள அதை வந்து பண்ணுறது மேனேஜ் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஸோ அதுதான் தலைமை பீடங்களில் இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படணும் இப்படியான நிகழ்வு நடக்கிறது.
டஃப்பான ஒரு விஷயம். அதான் உண்மை என்னன்னு சொல்லி சொன்னேன். ஸோ எப்படின்னு தெரியுதா, மியூசிக் ப்ரோக்ராம் இப்படி எங்கே கொஞ்சம் ஃபன்னுக்கு வருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதுக்கு தான் போலீஸ் பாதுகாப்போட வந்து செய்வாங்க.
சரி, சில பேர் ஃபன்னுக்கு வருவாங்க, சில பேர் வந்து மண் அப்படிங்கிற மதிப்பில் மண்ணுக்கு வருவாங்க. பாதிப்படியே இருக்காங்க பொண்ணுக்கு வருவாங்க.
உங்களை போல ஆட்கள்
எங்களை போடாங்களே, நாங்கள் பொண்ணை பார்த்தாங்க இப்படி மண்ணை பார்த்து நடக்கிற சங்கண்டா.
தெரிந்த எனக்கு கூட எத்தனை வருஷமா இருக்குன்னு எனக்கு தெரியாடா.
ம் அதே நீ உனக்கு மட்டுமா என்ன சுத்தரிக்கிற எல்லா பேர்த்துக்கும் தெரியும்.
சரி
ம் நான் பாதி கண்ணாடி போட்டுட்டு வர்றதே எதுக்காக வேண்டிதான்டா, கீழே நிலத்தை பார்த்து நடக்கணுன்றதுக்காக வேண்டி.
ஓ அப்படியானே பாதி கண்ணாடி ஓட்டு வரேன்னு நான் சொல்லட்டு விளக்கட்டு சொல்லு சொல்லு.
அப்படிதான். சரி அவனே அப்படியெல்லாம் போட்டு பொசிஷன்.
ஏன்டா யாரை பார்க்கான்னு தெரியாது தெரியும்.
சரி அப்படி இல்லை, அவன் இப்படி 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 பொசிஷன் இருந்தா அப்புறம் இப்படி இருந்தா இப்படி தானே போகிறோம், இப்படி தானே போகிறோம்.
அதான்டா நோ நோ நீ இப்போ
இது இப்படி போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் முட்டிடுவோனான்ற டவுட்டில் திரு நிமிந்து பார்த்தா மட்டும் தான் மேலே பார்ப்பேன்.
யாரை பார்க்கணும்னு தெரியாதுன்றதுக்கு தான். ஸோ அந்த கண்ணாடி போட்டுட்டு வரேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அப்படி இல்லை ஒருத்தர் வந்து.
ஸோ இதான் வந்து அந்த மியூசிக் ப்ரோக்ராம் நடக்க போகிற மேடை.
ம் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ மட்டக்களப்பில் வந்து நிறைய ப்ரோக்ராம்கள் வந்து நடந்திருக்கலாம். ஆனால் இப்படி பெரிய எல்இடி ஸ்க்ரீன்கள் வச்சு பீச்சோரம் கொஞ்சம் பெருசாக நடக்கிறதுன்னு சொன்னாலும் வந்து எனக்கு தெரிஞ்சதில் இதுதான் பெஸ்ட்டாக நினைக்கிறேன். அதாவது இந்த சைடில், அதாவது மட்டக்களப்பு எப்படி சொல்கிறது, இப்போ களுவாஞ்சிக்குடி இஞ்சால ஏரியாவுக்குள்ளே வந்து நடக்கிற கொஞ்சம் பெரிய ஒரு ப்ரோக்ராம் அப்படி சொல்லலாம் இந்த ப்ரோக்ராம். ஓகே, என்னென்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு முன்னால் ஈவினிங் பார்த்த வீடியோ ஃபுட்டேஜுக்கும் இப்போ பார்க்க போகிறதுக்குமான வித்தியாசம் வந்து பாருங்க. ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பக்தி பாடலோட வந்து போயிட்டுருக்கு ப்ரோக்ராம். அண்ட் வந்து பார்க்கிங் பிளேஸ் வந்து நான் இன்னும் காண்பிக்கல, அது வந்து காட்டக்கூடிய மாதிரிக்கு இல்லை அந்தளவுக்கு பார்க்கிங். ஸோ வந்து ரொம்ப கஷ்டம் அதை வந்து காண்பிக்கிறது இப்போ. அண்ட் வந்து அங்கே பீச் வரும், அதாவது ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு முன்னால் போனோன்னாலும் வந்துட்டு பயங்கர க்ரௌடாக வந்து இருக்க போகுது. வேடன் கிட்டவா வெளியில் உள்ள அப்புறம் எல்லாரும் ரெண்டு வேடன் திரும்பி பார்க்க போகிறாங்க. அப்புறம் இங்கே ரேப் சோன் பாட இல்லாதான் பிரதர், இல்லைன்னா நான் இப்போ பாடியிருப்பேன்.
நவனில் நான் டெய்லியா வீடியோவில் சொல்லிட்டேன்டா, நான் பார்த்தா நான் மண்ணை பார்த்து நடக்கிறேன்னு சொல்லி. அவனில் வந்து இப்போ நம்மளை வெட்டி விட்டு இப்போ எங்கே போகிறானேன்னு சொன்னா அவனை மண்ணை பார்க்காம பொண்ணை பார்க்க போயிட்டானே. ம் ஏன் இல்லைண்டா நீங்களும் போயிருப்பீங்க அவனோட தெரியும். குறிப்பிட்ட ஒரு சில மியூசிக்ஸ் அண்ட் சாங்ஸில் வந்து நம்ம வந்து வீடியோ ஃபுட்டேஜில் வந்து காண்பிக்க முடியாது. செகண்ட்ஸ் கணக்கில் வந்து காண்பிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் கொப்பிரைட் பிரச்சனை வரும். கொப்பிரைட் நார்மலாக வந்தான்றதை தாண்டி வந்துட்டு கொப்பிரைட் கிளைம் பண்ணாங்கன்னு சொன்னால் அதோட பயங்கர இஷ்யூ. ஸோ சேனலையே வந்து இழுத்து மூடிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான் பிறகு. சரி, எனக்கு தெரிஞ்சு இந்நேரத்துக்கு இந்த சாங்ஸுக்காக வந்து இங்கே இப்போ டான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பானே படியனியல். எல்இடி ஸ்க்ரீன் வந்து இப்போ நைட்டில் தான் ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ ஈவினிங் டைமில் நீங்கள் பார்த்ததை விட இப்போ வந்து பார்க்கும்போது செம கிளியராக இருக்கும். அண்ட் வந்துட்டு கடைகளும் கூட ஈவினிங் இதில் இருந்த கடைகளை விட இப்போ வந்து கடைகள் வந்துட்டு கொஞ்சம் அதிக அளவுக்கு கடைகள் வந்து வந்திருக்குது. ஏ அந்த சைடில் ஜெசியனோட சொப்பன சுந்தரி மாதிரி ஒரு கார் ஒன்று நிற்கிது. இதான் அந்த பாடகர்கள் வந்த பஸ்ஸு. கூடின அளவுக்கு வந்துட்டு சிங்கர்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஸ்டேஜ் கிட்ட போய் பார்க்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணால் அது கஷ்டம். ஸோ இங்கேருந்து ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து பெட்டர். சொன்னால் அவ்வளோ தூரம் போயிடலாம். இனி அங்கே ஃபுல்லாக வந்துட்டு க்ரௌட் ஆகிட்டாங்க. ஆனால் இங்கே சவுண்ட் குறைய தாண்டா இருக்குது. அதாவது இப்போ முன்னால் இருக்கிற பேஸ் ஆன் சவுண்டை தாண்டி வந்து ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுண்ட் ஆன் பேஸ் வந்து குறைய தான் இருக்குது.
அங்க இருக்கிற தாய்மார்கள் லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு உட்காருங்க. இசை நிகழ்ச்சி அஞ்சு மணி நேரம் கண்டிப்பா போகும். கண்டிப்பா உங்களுக்கு கால்கள் வலிக்கும். சோ அங்க இருக்க தாய்மார்கள் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அமைப்பாளர், இயக்குனர், பாடகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். Kalaivanar K S N N Krishnan சாரோட கண்டிப்பா தெரிஞ்சிருச்சு, கை தட்ட ஆரம்பிச்சிட்டீங்க, அப்பவே தெரியுது.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். நம்ம டைரக்டா சாங் போயிடலாமே.
சரி, ஓகே, டைரக்டா சாங் போயிடலாம்.
ஏன்னா மழை பெய்யுது, இந்த சாங் பாடினா இப்போ கரெக்டா.
Go ahead, go ahead. K P Y season சிக்ஸோட title winner cook with கோமாளில நம்ம எல்லாருமே மனம் குலுங்க வயிறு குலுங்க சிரிக்க வைத்த மா மனிதர் K P Y Bala அவர்களை இந்த மேடையில் உங்களுக்காக பாடலுடன் அழைக்கிறோம். பாலா சாருக்காக ஒரு ஸ்பெஷல் சாங் டெடிகேட் பண்றோம். இந்த பாடல்லே பாலா சாரோட என்ட்ரி இருக்கு. சோ பாலா சாருக்காக ஒரு பாடல் இதோ.
எல்லாருக்கும் வணக்கம். I love you, I love you, I love you. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அனைவருக்கும் பா உங்க பாதம் தொட்ட நன்றிகள். உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you. ஆக்சுவலாக நான் ஸ்ரீலங்கா வந்திருக்கிறேன், நிறைய வாட்டி வந்திருக்கிறேன். எப்பயுமே ஒரு ஃபாரின் கண்ட்ரி வரோம் அப்படின்னா தமிழ் மக்கள் எங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் தேடுவோம். ஆனா ஸ்ரீலங்கால மட்டும்தான் ஃபாரினர் எங்கன்னு தேடுவோம். அவ்வளோ தமிழ் மக்கள் இங்க இருக்கிறீங்க.
அந்த அளவுக்கு அன்பான பாசமான மக்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி வரும்போது ஒவ்வொரு புதுசான விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சுப்பேன், சுத்தி பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு கடலை பார்த்துருக்கேன் ஸ்ரீலங்கா வரும்போது. ஆனா கடல் பக்கத்துல கடலை விட பெருசான கூட்டத்தை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ரொம்ப நன்றி. I love you, I love you. ஏன்னா இந்த பெரிய கல்லாறு கடல் நாச்சியம்மன் கோயில் ஆலயத்துடைய இந்த அற்புதமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. First of all thank you. ஏன்னா நீங்க எப்பயுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வராங்கன்னா எந்த விதமான பேக்ரவுண்டுமே கிடையாது. ரசிகராகி கைத்தட்டல உற்சாகமாக தான் எங்களை கொண்டு வருது. நீங்க இல்லாம நான் இல்லை. Thank you so much. Love you, love you, love you, love you, love you. Thank you. First Senthil தாசனுக்கும் Sathyan ப்ரோக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பாட்டு அவ்வளோ பெரிய மனிதனுடைய பாட்டை போட்டு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நிறைய பேசலாம். சைட்லேருந்து ஒரு பத்து பேர் வந்து நீங்க பாட்டு பாடிட்டு தான் போகணும்னு சொன்னீங்க. ஸோ கண்டிப்பா நான் கடைசி பாட்டு கூட்டம் கலைக்கிற பாட்டு நான் தான் பாடுவேன். ஓகேங்களா? Thank you.
இவருக்கு ஒரு அன்பு. ஏனா வறுமைனா என்ன, பசினா என்ன, ஏழ்மைனா என்ன, ஒரு உன்னதமான கலைஞர். இந்திய தேசத்தில் தான் உழைக்கின்ற அனைத்து படங்களையும் அன்பு உள்ளங்களுக்காக தருகின்ற ஒரு உன்னதமான கலைஞர்.
இல்ல நீங்க சொல்ற வார்த்தை பெருசு தான். ஆனா என்னை பொறுத்தவரையும் ஒரே ஒரு மைண்ட்ல ஒரே கான்செப்ட் தான். நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் போட்ட பிச்சையிலால தான் நான் இங்க நிக்கிறேன். ஸோ இதுதான் உண்மை. என் மனசுல நான் ஓடுற ஒரே தாட்டி இன்னைக்கும் என்னைக்கும் சரி, அவங்களுக்கு செய்யறது அவங்க எனக்கு செஞ்சதுல நான் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட நான் செய்யல. ஏன்னா தமிழ் மக்கள் போட்ட பிச்சையில தான் நான் இங்க நிக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. I love you, I love you, I love you. Thank you,
நன்றி பாலா, thank you.
இல்ல, ஒ- ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு மனிதரை கூப்பிட்டே ஆகணும். நம்ம கோபி ப்ரோ, ப்ளீஸ் கம், இங்க வாங்க. கோபி ப்ரோ, கை தட்டலாம். ஒண்ணு இல்லை, இங்க வாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணி ஆகணும். சி, உங்களுக்காக எல்லாருமே வந்து நிகழ்ச்சி பண்றதா இருந்தா டிக்கெட் போட்டு அந்த காசை சம்பாரிச்சு அதுக்காக தான் ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டு வருவாங்க இந்தியால இருந்து. ஆனா என்னோட மக்கள் ஹாப்பியா இருக்கணும், அவங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்தியால இருந்து யாரை வேணா கூப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மனிதர். காசை பத்தி யோசிக்க மாட்டார். அவர் நினைச்சாருன்னா அஜித்தே கூட்டு வருவாரு. ஆனா என்கிட்ட அவர் சொன்னது என்ன தெரியுமா? கஷ்டப்படுறவங்க யாரு, யாருக்கு பணம் போய் சேரணும், உண்மையாவே அவங்க ஆர்டிஸ்ட்ல யாருக்கெல்லாம் பணம் போய் சேரணும் அண்ட் யாரெல்லாம் நல்லது பண்றாங்களோ அவங்க இங்க வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் பாலா இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நாங்க எல்லாருமே இங்க வந்திருக்கிறோம். Thanks to Gopi bro. நீங்க அவருக்கு ஒரு கரகோஷம் கொடுத்தே ஆகணும். நன்றி. Thank you bro.
thank you.
நன்றி கோபி, நன்றி பாலா, thank you so much.
அதாவது ஒரு மேடையில இரண்டு கர்ணர்கள் பாக்குற மாதிரி இருக்கு. இந்த கையில கொடுக்கறது அந்த கைக்கு தெரியாதுங்கிற மனம் படைத்த இரண்டு மனிதர்கள் ஒரே மேடையில. நிச்சயமா நான் எவ்வளவு செஞ்சாலும் அது என்னோடது இல்லைங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய பெரிய மனசு படைச்ச ஒரு மனிதர். அதனாலதான் உங்களுக்காக மக்கள் கூட்டம் சேர்ந்திருக்கு, சும்மா கிடையாது.
Love you, I love you.
கண்டிப்பா அதே மாதிரி எங்களோட கோபி சார் அவரும் இதே மனம் படைத்த ஒரு மனிதர் அப்படிங்கிறதுனால தான் நல்ல உள்ளங்கள் இந்த மேடையில சேர்ந்ததற்கு எல்லாருக்குமே பெரிய நன்றி. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. இன்னும் தொடர்ந்து நம்மளோட K P Y Bala sir இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நம்ம எல்லாரையுமே உற்சாகப்படுத்துவாரு. அவரும் சந்தோஷமா ஆடி பாடி எங்களோட மகிழ்விங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருக்கிறோம். நன்றி சார்.
நிச்சயமா நிச்சயமாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் அதை அழகா கொண்டு போயிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் காவியா, thank you. அடுத்து என்ன பாட்டு போடுறீங்க? யார் பாடுறா?
நீங்க வந்ததுல அப்படியே எல்லாம் மெய் மறந்து உட்காந்துட்டோம் சார். எங்களுக்கு அப்படியே பே திக்கு திணறாம அப்படி இருக்கும். உங்களை பார்த்ததுல அவங்க எல்லாம் எப்படி வாயடைச்சிட்டாங்களோ நாங்களும் எல்லாம் அப்படியே வாயடைச்சு உட்காந்தாச்சு. அந்த மாதிரி ஒரு உணர்வு தான்.
கண்டிப்பா எங்க அப்படிலாம் கிடையாதுங்க. ஆக்சுவலா வந்தோடனே ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு, தம்பி உங்களுக்கு எப்ப கல்யாணம் அப்படிங்கிறத எங்க போனாலும் கேக்குறாங்க. ஆக்சுவலா சொல்லிடவா?
தயவு செஞ்சு தயவு செஞ்சு சார்.
சொல்லிடுறேன். அடுத்த மாசம் எனக்கு லவ் மேரேஜ். ஸோ
அந்த அதிர்ஷ்ட நாயகி
லவ் மேரேஜ்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் அந்த பொண்ணை லவ் பண்ண அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தன் கூட மேரேஜ். இதை தான் நான் லவ் மேரேஜ்னு சொன்னேன்.
ஆடாடாடாடா.
நமக்கு கடைசி வரைக்கும் நோ மேரேஜ் தான். அப்பதான் என் மனசுல ஒண்ணு தோணுச்சு, என்னடா லவ் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு தோணுச்சு. அப்பதான் நான் ஒண்ணு யோசிச்சேன், லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், அதே கூட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்ற ஒவ்வொரு நாளும் கஷ்டமா இருக்கும். ஸோ ஹாப்பியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஜாலியா இருப்போம். ஏன்னாங்க இந்த லவ்வுக்கும் மேரேஜுக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. லவ்ன்றது யூடியூப்ல ஒரு ஆடு மாதிரி, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இந்த கல்யாணம்ன்றது விஜய் டிவில ஒரு ஆடு மாதிரி, பிடிக்கலனாலும் பார்த்துதான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும். ஸோ என்ன பண்றது? சரி ஓகே, ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அப்படி கல்யாணம் பண்ணாலுமே அம்மாவையும் ஒய்ஃபையும் சமாளிக்கிறது ஒரு பெரிய கஷ்டம். ஏன்னா அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குண்ணே. சாப்பிட்றான்னு ஆர்டர் போட்டா அது அம்மா, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போறான்னு சொன்னா அதுதான் ஒய்ஃபு. ஸோ இதுதான் லைஃப். நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சு வாழணும், சந்தோஷமா வாழணும், ஏத்துக்கிட்டு தான் வாழணும். ஏன்னா கல்யாணம் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்ச ஒரு கொஞ்ச நாள் வந்து உங்களுக்கு பெட்டை தேடி காஃபி வரும், சாப்பாடு வரும், டீ வரும். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க தேடாமலே உங்களுக்கு பிபி வரும், சுகர் வரும், கொலஸ்ட்ரால் வரும். ஸோ தனித்திருப்போம், விழித்திருப்போம், கல்யாணத்தை தவிர்த்திருப்போம். Thank you, love you.
Sir எப்படி சமாளிக்கணுங்கிறது நம்ம கோபிகிருஷ்ணன் சாரை தான் நீங்க கேட்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒய்ஃபையும் மாமியாரையும் சூப்பரா சமாளிக்கிறாரு நம்ம கோபிகிருஷ்ணன் சார். சார் நீங்க டிப்ஸ் கொடுக்கணும் பாலா சாருக்கு. கல்யாணம் பண்ணிக்க பயப்படுறாரு, ஒய்ஃப் எப்படி சமாளிக்கிறது, அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு. நீங்க வேற லெவல்ல. ஆ tips tips sir tips. ஐயோ கிஸ்ஸான்னு கேட்டார், கிஸ் கொடுத்தாலும் தப்பு இல்லையே.
ஆக்சுவலா இல்ல வந்ததுலேருந்து அவரு அவ்வளோ அழகா பார்த்துட்டாரு. என்ன சாப்பிட்றீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கே கொஞ்ச நேரத்துக்கு மேல மைண்ட்ல யோசிச்சுட்டேன், அடுத்த ஜென்மத்துல அவருக்கு பொண்டாட்டியா போறணும் எனக்கே ஆசை ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பரா பாத்துக்கிறேன் அப்படி.
ஆஹா
ஸோ ரொம்ப நன்றி.
Sir, நான் வந்ததுல இருந்து உங்க வாயில இருந்து வந்த ஒரே வார்த்தை நான் என்னன்னா, என் மனைவி என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், என் மனைவியோட அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும். என் மனைவி போகும்போது சொல்லி அமைச்சாங்க, உங்க அம்மா அப்பாவையும் தாண்டி எங்க அம்மா அப்பாவையும் சேர்த்து கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதற்காக எல்லாத்தையும் தாண்டி நீங்க என் ஒய்ஃபை பத்தி சொல்லணும், அவங்க அம்மா அப்பா பத்தி நிறைய சொல்லணும்னு என்கிட்ட கேட்டீங்க. அதுலயே நீங்க எந்த அளவுக்கு அவங்கள பாத்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதுதான் பாலா சார் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தாரு.
பாலாவுக்கு ஒரு டிப்ஸ் கொடுப்போம். பாலாட சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணுங்க. அதுல ஒரு பிள்ளையை தான் அவர் மேரி பண்ணுவாராம்.
ஆஹா,
பாலாட social media, Facebook, whatever, YouTube, யாரு ஃபாலோ பண்றீங்களோ அதுல ஒரு பிள்ளையை தெரிஞ்சுதான் அவர் கல்யாணம் முடிப்பார்.
சோசியல் மீடியா இல்ல, ஏதாவது ஒரு லேடியா இருந்தாலும் அப்ப கல்யாணம் பண்ணுவோம். அந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன்.
சார் காலையிலேயே அவர் ஆசைப்பட்டார் சார், இலங்கை யூடியூப்ல வந்து நாங்க போட்டு பாலாக்கு ஒரு பொண்ணு தேடணும், இலங்கை பொண்ணு அவர் கட்டணும் அப்படின்னு சார் ரொம்ப மனசார ஆசைப்பட்ட ஒரு விஷயம்.
ஆ, கண்டிப்பா எனக்கு ஆசைதான், இந்த ஊர் மாப்பிள்ளையாவன்னு எனக்கு ஆசைதான், யாரும் இல்லைன்னு.
கல்லார்ல ஒரு பொம்பளை பாப்போமா? பாலா சார் ரெடியா?
ஏன்னா பெரிய கல்லாரில் மாப்பிள்ளை பார்த்தா வாழ்க்கை நல்லா இருக்குன்னு கடவுளே சொன்ன மாதிரி. ஸோ நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஒரே ஒரு பயம் தானே, ஏன்னா அந்த கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல வந்து ஒய்ஃப் எஜமான் படம் மீனா மாதிரி சாஃப்டா இருப்பாங்க. ஆனா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் விக்ரம் படத்துல ஒரு ஏஜென்ட் டீனா மாதிரி ஏறி ஏறி அடிப்பாங்க. இதெல்லாம் தாண்டி வாழ்றதுதான் வாழ்க்கை. ஸோ சந்தோஷமா வாழ்வோம், ஜாலியா இருப்போம். ஆனா என்னன்னா கபாலி ரஜினி சார் அப்படின்னு.
இல்ல நீங்க பேசுங்க. பாலா சார் பேசுறது நாங்க பேசக்கூடாது சார்.
பாலா சார்,
ஐயோ கண்டிப்பா பேசுவோம்.
சார் ஒரே ஒரு கேள்வி பாலா சார், எங்க ஊர்ல இல்லாட்டி எங்கட அயல் கிராமத்துல ஒரு அழகான நல்ல பொண்ணு பார்த்தா நீங்க முடிப்பீங்களா?
சொல்லுங்க கோபினா.
கண்ணை மூடிட்டு நான் வருவேன் சார். என்ன sir?
முடிச்சிடுமா? நான் பார்க்கறேன் சார், நான் பார்க்கறேன், நான் பார்க்கறேன்.
Love you sir, I love you.
Sir எவ்வளவு செலவு பண்ணி ஒரு பொண்ணை தேடி மாப்பிள்ளை தேடும் படலமே நடக்குதுங்க.
அதான
ஸோ காலையில இருந்து சார் அதை தான் உண்மையாவே ரொம்ப ஆசைப்பட்டாரு, இலங்கையில ஒரு பாலாக்கு ஒரு பொண்ணு தேடினாங்க அப்படின்னு. ஸோ எப்படி இங்கிருந்து இறங்குறதுக்குள்ள வரிசையில அப்படியே நிப்பாங்க போல இருக்கு.
கண்டிப்பா என் கல்யாணமே இன்னைக்கு ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். ஏன்னா இவ்வளவு சொந்தங்கள் எனக்கு இங்க இலங்கையில இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நன்றி. அடுத்து என்ன பாட்டு?
ஸோ அடுத்தபடியாக
நாங்கள் ரைட்டா பாலா ஸ்ரீலங்கா ஒரு நல்ல பிரபலமான பாடகி, அவங்க நாங்கள் அன்போடு அழைக்க போகின்றோம். நம்முடைய நிஷா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். நிஷா வருகின்ற வேளையில எங்களோட சதுவித் ரங்கினா நடனத்தாரைகள் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி பாலா, நன்றி கவின்.
Thank you. கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் நான் திருப்பி வரணும், நிறைய பேசுவோம். Love you, love you, love you.
கட்டுமணி கட்டி வச்சா வட்டக்கருப்பு பொட்டு வச்சா.
இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி.
கேட்கல சத்தமா.